இது சாட்டர்டே ஆஃப்டர்நூன். காலையில் பழசு இருந்ததுனால அதெல்லாம் முடிச்சுட்டு சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா கிட்ட மக கேட்ட திங்ஸ், அதாவது வந்துட்டு காடை வந்து கேட்டிருந்தா, அதனால் காடை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆறு காடை வாங்கிட்டு வந்தாங்களா, அதில் மூணு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைக்கும், மூணு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரேவிக்கும் எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு சிக்கனோட ஈரல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு வறுவல் வந்து செஞ்சுட்டேன் மிளகெல்லாம் போட்டு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காடை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மைல்டாக கிரேவியாக உரப்பு கம்மியாக வந்து நான் வந்து செஞ்சுருந்தேன். அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மூணு காடை மட்டும் மசாலா வந்து போட்டு அதை வந்துட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். சாட்டர்டே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் சுபஸ்ரீ பரதநாட்டிய கிளாஸ் முடிச்சுட்டு வந்து தான் வந்து சாப்பிட்டா. காலையில் பழைய சாதத்தை வந்து சூடு பண்ணி தயிர் போட்டு உருளைக்கிழங்கு வச்சு டிஃபன் பாக்ஸ் வந்து கொடுத்துட்டேன். ஃபுல் டே ப்ராக்டிஸு அரங்கேற்றத்துக்காண்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காடை ஃப்ரை, அதுக்கப்புறம் காடை கிரேவி, அதுக்கப்புறம் சிக்கன் வறுவல் வந்து செஞ்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில்.